ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
சுப்ரபாதம் துயிலெழுப்புதல். இன்றைய சுப்ரபாதத்தில் வரவரமுனி விஷய பூர்வ தினச்சரியா மற்றும் வரவரமுனி சுச்சரித சஷகம். அனுகம்பா பரீவாகைஹி அபிஷேச்சனபூர்வகம் திவ்யம் பதத்வயம் தத்வா தீர்க்கம் பிரணமதோ. அஷ்டதிக்கஜங்களான உத்தம சீடர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி பஞ்சசம்ஸ்காரம் செய்து வைத்து திருவருளும் குருவருளும் சேர்ந்து பொழியும்படி தாமரைக் கண்களால் நம்மையெல்லாம் குளிர நோக்கிய வண்ணம் நம்முடைய வேண்டுதலையும் வணக்கங்களையும் ஏற்றுக்கொண்டு அவருடைய திவ்யமான பொன்னடி தாமரைகளை தந்தருளி நம் சென்னி அணிவிளங்கும்படி செய்து நிற்கிறார் வரவரமுனிகள். ஏவம் பூதம் முனீந்திரம் தரணி ஜலதி ஜாநாயகோ ரங்கநாதஸ்வஸ்மை பாஷ்யம் ஸ்ருதீனாம் வகுளதரமுனேர் வக்துமாஜ்ஞாபயத்தம் சோயம் சம்வத்சரேன திரமிடமய சுதாம் ரங்கநாதாய வருஷன் ஸ்ரீசைலேத்யாதிபத்ய பிரவச்சனமுகதஸ்தேன சம்பூஜிதோ பூத். திருமழிசை அண்ணாவப்பங்கார் அருளிச் செய்த வரவரமுனி சுச்சரித சஷகம். இப்படி இருக்கிற பெரிய ஜீயரை ஒரு நாள் ஸ்ரீபூநாயகரான நம்பெருமாள் மகிழ்மாலை மார்பினரான நம்மாழ்வார் அருளிச் செய்த தமிழ் வேதமான திருவாய்மொழியின் வியாக்கியானங்களைச் சொல்லும்படி நியமித்தார். அவரும் ஒரு சம்வத்சர காலம் தொண்டர்க்கமுதான திருவாய்மொழியின் ஈடு முதலான வியாக்கியானங்களை நம்பெருமாள் திருமுன்பே அருளிச் செய்தார். சாற்று முறையன்று நம்பெருமாள் அரங்கநாயகம் என்கிற ஐந்து வயதுள்ள அர்ச்சக குமாரனாக வந்து ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் என்று தொடங்கும் தனியனை அருளிச் செய்து ஆச்சாரியரான ஜீயரை உரிய முறையில் சம்மானித்தார்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் மத்தியே क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे पञ्चम्याम् अस्यां सुबदितौ भृगुवासर युक्तायां श्रवणनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியை போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, பகவத் ஆலய தரிசன இயல். திருக்கோயிலில் செய்ய வேண்டிய கைங்கரியங்கள் எவை? திரு அலகிடுதல், கூட்டி பெருக்குதல், திருமெழுக்குச் சாற்றல், துடைத்து மெழுகுதல், திருநந்தவனம் அமைத்தல், திருத்துழாய் புஷ்பங்கள் எடுத்தல், திருமாலை தொடுத்தல், திருவிளக்கு ஏற்றல், திருமஞ்சன திரவியங்கள் சேகரித்தல், திருச்சந்தனம் அரைத்தல், அமுதுபடி திருத்தல்.
திருவிழா ஏற்படுத்தல், வாகனங்கள் செய்து வைத்தல், பாத்திரங்கள் தருதல், திருப்பரியட்டங்கள் அளித்தல், திருவாபரணங்கள் சமர்ப்பித்தல், திருமதில், திருக்கோபுரம், திருக்குளம், திருமண்டபங்கள், திருவிமானம் ஆகியவற்றை சீர் செய்தல், கட்டுதல், திருவாராதனத்துக்குரிய திரவியங்களைத் தருதல், திருப்பிரதிஷ்டை செய்தல் ஆகியவன.